அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். என்னுடைய மகன் கேட்பாப்புல, அப்பா உனக்கு நிறைய பேர் வந்து கையெல்லாம் காட்டிட்டு போகிறாங்களே வழியில் போகும்பொழுது, யார் உன்னுடைய ஃப்ரெண்டா அப்படின்லாம் என்னை கேட்டான். நேற்று மீன் பிடிக்க போகும்பொழுது என் பையன்கிட்ட சொன்னேன், ஃப்ரெண்டு தள்ளப்பா, நம்ம கூட பழக்கமானவங்க, நம்மகிட்ட பேசும்பொழுது நம்ம அப்படியே ஹாய் சொல்லிட்டு போக வேண்டியதான். நம்ம <clears throat> வழியில் போகும்போது கை காட்டிட்டு போகிறது, தலையாட்டிட்டு போகிறது வழக்கம்பா, தெரிஞ்சவங்கள பார்த்தா அப்படின்ட்டு. <clears throat> நட்புக்கும் இது மாதிரி வழியில் நம்ம நிறைய பேர் பார்க்குறவங்க, நமக்கு தெரிஞ்சவங்கள தலை காட்டுறது ஓகே, நட்பு வேறப்பா அப்படின்னு சொன்னேன். நட்புனா என்னப்பான்னு கேட்டாப்புல, நல்ல நட்பு அப்படின்றது வந்து என்ன ஒரு காலகட்டங்கள் வந்தாலும் நம்ம கூட பயணிக்கக்கூடியவராக இருக்கும், இன்ப துன்பங்களில் கலந்துக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கணும். இன்றைய காலகட்டங்களில் நண்பர்கள்லாம் அப்படி கிடையாதுப்பா அப்படின்னு சொன்னேன். ஏன்பா அப்படி சொல்கிறேன்னாப்புல, ஏன்னா ஒன்று வந்து தவறான பாதைக்கு கொண்டு போயிடுவாங்க, இல்லை ஒன்று தவறாக வழி நடத்தக்கூடிய சூழல் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நண்பர்களை வந்து சந்திக்கிறது, நல்ல நண்பர்களை சந்திக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழலாக இருக்குப்பா அப்படின்னு. ஸோ ஒரு நண்பருக்கு நம்ம என்ன எக்ஸ்ட்ரீமாக கொடுப்போம், பணம் கொடுப்போம், காசு கொடுப்போம், இதையும் மீறி என்ன கொடுப்போம் அப்படின்னா நம்ம கூட பிறந்த ஒரு தங்கச்சியை ஒரு நண்பனுக்கு திருமணமாக பண்ணி கொடுக்குற ஒரு சூழல், இதுதான் ஒரு எக்ஸ்ட்ரீம். ஸோ அப்படி கொடுத்துமே அது நிலைபெறா இல்லாமல் போயிடுச்சுப்பா. அதில் நிறைய இடர்பாடுகள் நம்ம சந்திக்க வேண்டிய, ஒரு நண்பன் கூட பார்க்க மாட்டானு, இன்னைக்கு காசு பணத்தை மட்டும்தான் பார்க்குறானுவ அப்படின்றத உணர்ந்தாச்சு. யாராவது வந்து இந்த பையன் நல்ல பையனா, இவருக்கு பொண்ணு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூட, கூட பழகின நண்பராக இருந்தாலுமே நம்ம ஐயா விடைபெறுகிறோம், அவருக்கு நமக்கும் ஒரு சின்ன நட்பு மட்டும்தான். அவர் உள்ளே என்ன நினச்சிருக்காரு, அவர் என்ன மாதிரி உங்கள் பெண்ணை வச்சு பாதுகாப்பார், அவர் எப்படிப்பட்ட சூழல் இருப்பார் அப்படின்றத நம்ம வந்து அதில் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பெண் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். இது எல்லாமே அனுபவத்தால் கற்றுக்கிட்டது. நீங்கள் உங்கள் நண்பர் நல்ல நண்பராக இருக்கார், இவருக்காக நம்ம இதை நம்ம சித்தப்பா பொண்ணை கொடுக்கலாம், பெரிய பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து அதை அடியோடு மறந்துடுங்க. ஏன்னா கேவலமான மனிதர்கள் உங்களுக்கு கூடவே இருக்காங்க. இது வந்து அட்வைஸே கிடையாது, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் இதை தான் நான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக நினைக்கிறேன். அதனால் என்னுடைய இறப்பு வரும் வரைக்கும் இந்த நண்பர்களை பற்றி யாராவது பேசுனாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப ஆவேசப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டுடும். அதனால் நட்பு இருக்காங்க, நட்பு எனக்கும் நண்பர்கள் இருக்காங்க. நட்புனா வந்து அணைக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். அவங்கள பார்த்த உடனே ரொம்ப தூரமாக ஓடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. புரியும் நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், பார்த்த உடனே எப்படி இருக்கானோ அப்படின்ட்டு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களை நீங்கள் நண்பனாக நினச்சிட்டு பயணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.